கதை. ஒரு வார சந்தை நடந்துட்டு இருக்கு. அந்த வார சந்தையில போய் ஏதாவது வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு ரூபாய கொஞ்சம் ஆஹ் வெகுளியான ஒரு பையன்கிட்ட அவங்க அம்மா கொடுத்து அனுப்புறாங்க. அவங்க அப்பா அந்த பையன் திருப்பி கேக்குறான், நான் போய் என்ன வாங்கிட்டு வர்றது அப்படின்னு சொல்லி. நீ உன் கண்ணுல படுற வித்தியாசமான பொருள் ஏதாவது வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறாங்க. யாரு? அவங்க அம்மா. அந்த பையனும் அந்த ரெண்டு ரூபாயை வாங்கிட்டு சந்தை முழுவதும் தேடுறான். அவனுக்கு வித்தியாசமான பொருள் எதுவுமே தெரியல. அப்ப அங்க ஒருத்தர் கூவி கூவி விற்கிறாரு, இங்கு வார்த்தை விற்கப்படும். என்ன விற்கப்படும்? வார்த்தை விற்கப்படும். இதை கேட்ட உடனே அவனுக்கு வித்தியாசமா தெரிஞ்சுச்சு. எங்க போய் வார்த்தை விற்பாங்க, யாராவது சொல்லி எல்லாம் விற்பாங்களா, சொல் விற்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வியாபாரம் பண்றாரு, என்னதான் பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு நேரா போய் அவர்கிட்ட கேக்குறாரு, இது என்ன இது அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இங்க சொல் விற்கப்படும். அப்படியா, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது, நீ எனக்கு ஒரு ஐம்பது பைசா கொடு, நான் உனக்கு ஒரு சொல் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே.